நாங்கள் கண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த இறைவன் கிருபை தாரும். பாடல்களை பாடி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகின்ற அருமையான பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை நிறைவாய் தங்கட்டும். பாடுவதற்குரிய இனிமையான நாவு வரங்களை அருமையான பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து அருமையான பிள்ளைகளை நீர் தாங்கி வழி நடத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். இசையை மீட்டுகின்ற அருமையான பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை நிறைவாய் தங்கட்டும். இசையை மீட்டுவதற்குரிய ஞானத்தையும் கிருபைகளையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் தாங்க நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள், வரவேண்டிய உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் நீர் ஒன்றிணைக்க நாங்கள் ஜெபிக்கின்றோம். மீட்பர் பாதம் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள நல்ல தாவே, ஆமென். அன்பிற்குரியவர்களே, இப்போது நம் மத்தியிலே வந்திருக்கின்ற பாடற்குழுவினர் பாடல்களை பாடி நம்மை மகிமைப்படுத்த இருக்கின்றார்கள். ஜெபத்தோடு ஆலய வளாகத்திலே அமர்ந்திருக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.